ஐயா நீங்கள் நின்றுக்கோங்க சொல்லுங்கள்.
ருத்ரலிங்க தரிசனம்.
ஹரியோ நமசிவம், ஹரியோ நம சிவாயம். வணக்கம். இந்த காணொளியை எடுத்துக்கொண்டு இருக்கிற GURUSAKTI vlogs TV channel அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி வட்டம். நீங்கள் டூ வீலரில் வரலாம், காரில் வரலாம். கோயிலுக்கு பஸ்ஸில் வர்றவங்க பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 27ஆம் நம்பர் தேவனூர் புத்தூர்னு போட்டிருக்கு. அந்த பஸ்ஸில் ஏறிட்டு கரட்டுப்பாளையம் 108 சிவன் கோயில், அல்லது தொண்டாமுத்தூர் 108 சிவன் கோயில்னு சொன்னீங்கனாலும் தெரியும். அவங்க கோயிலுக்கு அருகாமையில் பஸ் ஸ்டாப் இருக்குங்க, இறக்கி விட்ருவாங்க. நீங்கள் நடந்து வந்துக்கலாம். ஒரு
108 லிங்கத்தின் முதலாவது லிங்கமாக நாம் காசி விஸ்வநாதர் லிங்கத்திலிருந்து ஆரம்பிக்கிறோம். மக்களை எல்லோரும் கவனமாக பாருங்கள். ஒரு ஒரு லிங்கத்தும் நீங்களும் சேர்ந்து தரிசனம் பண்ணுங்கள். திருமூலநாதர், பட்டீஸ்வரர், உச்சிநாதர்,
பசு
பசுபதீஸ்வர், சுந்தரேஸ்வரர், சிவசூரியலிங்கம், சேஷபுரீஸ்வரர், சௌந்தரேஸ்வரர், அக்னேஸ்வரர், கற்கடேஸ்வரர், சுக்ரீஸ்வரர்,
அருள்வல்லநாதர்,
அருள்வல்லநாதர்,
நீலகண்டேஸ்வரர்,
நீலகண்டேஸ்வரர், வீரட்டேஸ்வரர்,
புட்பவனநாதர், சுந்தர மகாலிங்கம்,
உட்பவனநாதர், சுந்தர மகாலிங்கம்,
ஆபத் சகாயர்,
ஆபத் சகாயர்,
சோமேஸ்வரர்,
சோமேஸ்வரர், சிவலோகநாதர், கண்ணயநாதர்,
மருந்தீஸ்வரர்,
மருந்தீஸ்வரர்,
அமிர்த கடேஸ்வரர்,
அமிர்தகடேஸ்வரர், பிரகதீஸ்வரர்,
வாஞ்சிநாதர்,
வாஞ்சிநாதர்,
முல்லைவனநாதர்,
முல்லைவனநாதர்,
ஆரண்ய சுந்தர்,
ஆரண்ய சுந்தர்,
பிரம்மபுரீஸ்வரர்,
பிரம்மபுரீஸ்வரர்,
ஞான முத்தீஸ்வரர்,
ஞானமுத்தீஸ்வரர்,
தோணியப்பர்,
தோணியப்பர்,
ஐராவதநாதர்,
ஸ்வேதரண்யேஸ்வரர்,
ஊர்த்தாண்டவர்,
ஊர்த்தாண்டவர், நாகநாத சுவாமி, கோணேஸ்வரர்,
உத்தவேதீஸ்வரர்,
உத்தவேதீஸ்வரர்,
கோகிலேஸ்வரர்,
கோகிலேஸ்வரர், சிவக்கொழுந்தீஸ்வர், மாதேஸ்வரர், ஆதீஸ்வரர், நந்தீஸ்வரர், அவிநாசியப்பர், அர்த்தநாரீஸ்வரர், அமணலிங்கேஸ்வரர், கைலாசநாதர், சௌக்கியலிங்கநாதர், சொக்கலிங்கநாதர்,
சொக்கலிங்கம், வடுகநாதர்,
வடுகநாதர்,
வாலீஸ்வரர்,
வாலீஸ்வரர்,
சந்திரமௌலீஸ்வரர்,
சந்திரமௌலீஸ்வரர்,
வேதபுரீஸ்வரர்,
வேதபுரீஸ்வரர், இந்திரலிங்கம்,
அக்னி,
அக்னிலிங்கம், யமலிங்கம்,
நிருதிலிங்கம்,
திருதிலிங்கம், நிருதிலிங்கம்,
வருணலிங்கம்,
வருணலிங்கம்,
வாயுலிங்கம்,
வாயுலிங்கம்,
குபேரலிங்கம்,
குபேரலிங்கம்,
ஈசான்யலிங்கம்,
ஈசான் சங்கமேஸ்வரர்,
பவானீஸ்வரர்,
பவானீஸ்வரர்,
எல்லேஸ்வரர்,
எல்லேஸ்வரர், அண்ணாமலையார்,
சடையப்பர்,
சடையப்பர்,
கண்டீஸ்வரர்,
கண்டீஸ்வரர்,
அம்மனீஸ்வரர்,
அம்மனீஸ்வரர்,
சித்தாண்டீஸ்வரர்,
சித்தாண்டீஸ்வரர்,
சோழீஸ்வரர்,
சோழீஸ்வரர்,
ராமநாத சுவாமி,
ராமநாத சுவாமி,
முயற்சிநாதர்,
முயற்சிநாதர்,
அருணேஸ்வரர்,
அருணேஸ்வரர்,
காளகத்தீஸ்வரர்,
காளகத்தீஸ்வரர்,
அயவந்திநாதர்,
அயவந்திநாதர்,
நவநீதநாதர்,
நவநீதநாதர்,
அட்சயநாதர்,
அட்சயநாதர்,
தேவகுருநாதர்,
தேவகுருநாதர்,
வான்மீகநாதர்,
வான்மீகநாதர்,
தர்பராயணீஸ்வரர்,
தர்பராண்யேஸ்வரர்,
திருமேனி அழகர்,
திருமேனி அழகர்,
வைத்தியநாதர்,
வைத்தியநாதர்,
சுயம்புநாதர்,
சுயம்புநாதர்,
அகத்தீஸ்வரர்,
அகத்தீஸ்வரர்,
வலம்புநாதர்,
வலம்புநாதர்,
சுவர்ணபுரீஸ்வரர்,
ஸ்வர்ணபுரீஸ்வரர்,
மயூரநாதர்,
மயூரநாதர்,
மங்களநாதர்,
மங்களநாதர்,
உத்தவேதீஸ்வரர்,
உத்தவேதீஸ்வரர்,
உமா மகேஸ்வரர்,
உமாமகேஸ்வரர்,
வைகநாதர்,
வைகநாதர்,
கும்பேசர்,
கும்பேசர்,
ஏகாம்பரேஸ்வரர்,
ஏகாம்பரேஸ்வரர்,
பெரியாண்டவர்,
பெரியாண்டவர்,
ஆத்மநாதர்,
ஆத்மநாதர்,
எறும்பீசர்,
எறும்பீஷர்,
தாயுமானவர்,
தாயுமானவர்,
பஞ்சவர்ணநாதர்,
பஞ்சவர்ணநாதர்,
ராஜலிங்கேஸ்வரர்,
ராஜலிங்கம்,
பராய்த்துறைநாதர்,
பராய்த்துறைநாதர்,
கடம்பவனேஸ்வரர்,
கடம்பவனேஸ்வரர்,
ஜம்புகேஸ்வரர்,
ஜம்புகேஸ்வரர்,
வில்வவனநாதர்,
வில்வவனநாதர்,
கோடீஸ்வரர்,
கோடீஸ்வரர்,
யோகாந்தேஸ்வரர்,
யோகாந்தேஸ்வர்,
செந்நெறியப்பர்,
செந்நெறியப்பர்,
காலகண்டேஸ்வரர்,
காலகண்டேஸ்வரர்,
அர்ஜுனேஸ்வரர்,
அர்ஜுனேஸ்வரர்,
கபாலீஸ்வரர்,
கபாலீஸ்வரர்,
மாணிக்கவன்,
மாணிக்கவண்ணார். 108வதாக
ருத்ரலிங்கேஸ்வரர்.
ருத்ரலிங்கேஸ்வரர்.
நீங்கள் வந்து உங்கள் கையாலேயே வந்து பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், எந்த அபிஷேகமும் இந்த ருத்ரலிங்கத்துக்கு உங்கள் கையால் பண்ணலாம். நாங்கள் அதுக்கான பூஜைக்கான எல்லா இதையுமே நாங்கள் பண்ணி கொடுப்போம், ஏற்பாடு செஞ்சு கொடுப்போம். நீங்கள் வரலாம், யாராக இருந்தாலும் வரலாம். அப்புறம் விசேஷ காலங்கள் பூஜை, அமாவாசை, பௌர்ணமி, பிரதோஷ காலங்கள், அப்புறம் குருநாள் வியாழக்கிழமை அன்னைக்கு 108 லிங்கத்துக்கும் நாங்கள் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் பண்ணிக்குவோம். அதுக்கப்புறம் சங்கட சதுர்த்தி, கிருத்தியில் இந்த மாதிரி சிறப்பு பூஜைகள் எல்லாமே நடக்கும்.
யார் வேணாலும் அவங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறதுக்காக நீங்கள் வேண்டிட்டு இங்கே என்ன அபிஷேகங்கள் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் வேண்டிட்டு வரலாம். ஹோம பூஜைகள், ருத்ரஹோமம் சிறப்பாக இங்கே வந்து பண்ணுவோம். சோமவாரம் சோமவாரம் பண்ணுவோம். பௌர்ணமி காலங்கள் பண்ணுவோம். யாராவது கலந்துக்கணும்னா நீங்கள் அந்த கட்டளைதாரர்கள் நீங்கள் எங்கிட்ட ஃபோனில் பேசிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதுக்கு தேவையான மூலப்பொருட்களெல்லாம் நீங்கள் வாங்கிட்டு வரல, இல்லை எங்ககிட்ட கொடுத்துட்டாலும் சரிங்க, நாங்களே வந்தாலும் வாங்கிட்டு வந்துடுவோம். நீங்கள் கலந்துக்கலாம். இந்த கோயிலுடைய சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உங்களோட கையால், அவங்கவுங்க கையால் வந்து சிவனுக்கு வந்து புஷ்பாஞ்சலி செலுத்துகிறதோ, அர்ச்சனை பண்ணுறதோ, கட் பண்ணிட்டீங்களா, அர்ச்சனை பண்ணுறதோ அல்லது அபிஷேகம் செய்கிறது எதுவாக இருந்தாலும் உங்கள் கையால் ருத்ரலிங்கத்துக்கு சிவனுக்கு அபிஷேகம் பண்ணுறது மிகப்பெரிய பாக்கியம். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராமேஸ்வரர் திருக்கோயில் அமைந்த வரலாறு, ராவணன் கொன்ன பாவம் ராமருக்கு பிடிச்சிக்கும் பிரம்மகத்தி தோஷம். அதை நிவர்த்தி ஆகணும்னா அவர் சிவனுக்கு பூஜித்தாதான் அது நிவர்த்தி ஆகணும் குருநாதர் சொல்ல, அவர் சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்து அந்த ஜானகி அம்மாள் சீதா பிராட்டி அவங்க கையால் வந்து லிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டு அதுக்கு அந்த லிங்கத்துக்கு வந்து அவர் ராமர் வந்து புஷ்பாஞ்சலி செலுத்தி தூப தீபம் காட்டி அபிஷேக ஆராதனைகள்லாம் செஞ்சு அவர் தன்னுடைய பழைய நிலையை அடைவார். பிரம்மகத்தி தோஷ நிவர்த்தியாகி பழைய நிலையை அடைவார். அந்த மாதிரி ஒரு கடவுள் அவதாரம் எடுத்தவரே வந்து சிவனுக்கு பூஜை செய்கிற சேவை செஞ்சு பூஜை செஞ்சு அவர் அந்த பாக்கியத்தை அடைஞ்சார். அது மாதிரி நம்ம வந்து சாதா மனுஷ பிறவிகள், நம்ம வந்து சிவனுக்கு அபிஷேகம் பண்ணுற பாக்கியம் நிறைய இடத்துல இருக்குது. இந்த கோயிலில் 108 சிவனோட அமைப்பில் இருக்கிறனால மிகச்சிறந்த ஒரு அமைப்பு.
நண்பர்களே, இது போன்ற தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடிக்கடி இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். இப்போ அம்மையப்பரை காணலாம். இந்த லிங்கத்தோட மொத்த வெயிட் 13 டன்னுன்னு சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள்.